சபரி கோட்டை போட்டு, ஓ சஃபாரி கோட்டா? அது 2, 3 பேர் போட்டுட்டு தான் இருந்தாரு. ஒரு 4, 5 பேர் போட்டுட்டு தான் இருந்தாங்க. சஃபாரி கோட்டு இப்போ நாங்கள் எங்களை மாதிரி போனவங்க கூட ஜென்ஸ் போட்டுட்டு தான் இருந்தாங்க. சஃபாரி கோட்டுட்டு போட்டுட்டு இருந்தார் அவர் தான். சஃபாரி கோட்டு நிறைய பேர் போட்டுட்டு இருந்தாங்க. அங்கே வந்து ஆமாம், அங்கே ஒரு டீம் இருந்தாங்களா, அந்த டீம் எல்லாம் ஒரே கலரு போட்டுட்டு இருந்தாங்க சஃபாரி கோட்டு. யார் நீங்கள் சொல்கிறீங்கன்னு தெரியல. அவார்டு கொடுத்தாரே அவரா? என்னோட நான் போட்டிருக்க ரீல்ஸில் இருக்காங்களா அவங்க? சுரேஷ் ப்ரோ அதுதான் கேட்குறேன். நாங்கள் வித்தியாசமாக தான் சாப்பிடுவோம். அது 3 மணிக்கு மேலே சாப்பிட. ஓ, அப்படியா? 3 மணி.
சபாரி போட்டு அலாட்னு அலாட் அவர் தான் சபாரி போட்டுருந்தாரு. கோர்ட்டு கூட்டம் மட்டும் வந்தாங்க. சபாரி போட்டு அலாட்டு.
அடாடா, ஷோ கோட்டை தான் அப்படி சொல்கிறாரு. எஸ், எனக்கு அவார்டு கொடுத்தாங்களே அவரை நான் கை கொடுத்தனே அவர் தான் வாசுதேவன் சாரா? எனக்கு அவர் பேர் தெரியாது. நான் அதுதான் கேட்குறேன். அவர் நிறைய ஹெல்ப் பண்ணுவார். அவர்கிட்ட ஒரு வேலை விஷயமா ஒரு தடவை கால் பண்ணேன். ஆனால் கால் அம்மா அட்டன் பண்ணலை. ரத்தன் டாட்டா எப்படி ஹெல்ப் பண்ணுவாரோ அதே மாதிரி அவர் நல்லா ஹெல்ப் பண்ணுவாருன்னு சொல்கிறாங்க சுரேஷ் ப்ரோ. எனக்கு அவங்க நேம்லாம் தெரியாது. அங்கே வந்த விஐபி நேம்ஸ்லாம் எனக்கு தெரியாது. அதனால நான் கேட்டேன் யார் அதுன்னு. அவார்டு ஃபங்க்ஷனில் அவார்டு வாங்கினேன். ஓ, அவார்டு ஃபங்க்ஷனில் அவார்டு வாங்கினா எல்லாம் அதுக்கெல்லாம் ட்ரீட்டு எப்போ? ட்ரீட்டு தானேண்ணா, வச்சுட்டா போச்சு. உங்கள் சார்பில் தங்கச்சிக்காக செலவு பண்ணி ட்ரீட் வைங்க. ஏன்னா இப்போ இது புது ட்ரெண்டிங்ண்ணா. நான் அவார்டு வாங்கினா தங்கச்சிக்காக அண்ணன் தானே ட்ரீட் வைக்கணும். நீங்கள் வைங்க. சீதாம்மா வந்தாங்களா? வரவே இல்லையே சுரேஷ் ப்ரோ. நீங்கள் ஆரம்பத்துல இருந்தே இருக்கீங்கல்ல. சீதாம்மா வரல இன்னைக்கு லைவ்ல காணமே. வச்சுட்டா போதுண்ணா, ஒரு நாளைக்கு பார்க்கும்போது ட்ரீட் வச்சுட்டா போகுது.
சங்கம் ஸ்ரீராம.
ம், இது கூடவா செய்ய மாட்டேன் என் பாசமலருக்கு? ஓ, இது கூடவா செய்ய மாட்டேன் என் பாசமலருக்கு? அது நேரில் வந்து செய்யும் போதுதான் தெரியும். இது கூடவா செய்ய மாட்டேன் என் பாசமலருக்கு?
மார்ச்சில் ஃப்ரெண்ட்ஸ் மீட்டிங் போடுங்க. மார்ச்சில் ஃப்ரெண்ட்ஸ் மீட்டிங்கா? சரி சரி சாப்ஜி சாப்ஜி ப்ரோன்னு. சரி சரி சுரேஷ் ப்ரோ. மார்ச்சில் பிள்ளைங்களுக்கெல்லாம் எக்ஸாம் நடக்கும், நான் எங்கே ஃப்ரெண்ட்ஸ் மீட்டிங் போடுறேன். செம்மையா ட்ரீட்டு ஆமாம் வைக்கிறோம். நீங்கள் வைக்கிறீங்களா சுரேஷ் ப்ரோ? கண்டிப்பாக கண்டிப்பாக. எனக்காக இத்தனை பேர் ட்ரீட் வைக்கிறீங்கிறீங்க, அப்புறம் என்ன எனக்கு இத்தனை அன்னைங்க ட்ரீட் வைக்கும்போது எனக்கு என்ன? ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. மார்ச்சில் ஏப்ரலில் வச்சுக்கலாம், ஏன்னா மார்ச்லலாம் எக்ஸாம் நடக்கும். ஓகேடா தங்கச்சி, பாய், டேக்கேர்டா தங்கம். ஓகே ஓகே சித்திலண்ணா, போயிட்டு வாங்க, நல்லபடியாக பத்திரமா போயிட்டு வாங்க. யார் இருக்கீங்க? 6 பேர் இருக்கீங்க, கமெண்டே போட மாட்டீங்க. கொசு கடிக்குது, உட்காரவே முடியல.